மிஸ்டர் ஸ்டாலின், நீங்க நடத்துறது திராவிட மாடல் ஆட்சி அல்ல, தடுமாற்ற மாடல் ஆட்சி. செமத்தியாக கிண்டலடிக்கும் தமிழிசை. நாம் ஏற்கனவே அழுத்தமாகவும் வெளிப்படையாகவும் குறிப்பிட்டது போல சென்னை மற்றும் தென் தமிழக மாவட்டங்களின் வெள்ள நிவாரண விவகாரத்தில் அரசியல் தீ கன ஜோராக பற்றிக் கொண்டிருக்கிறது. கூடிய விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் ஜுரம் நெருங்கவுள்ள நிலையில் தென் மாவட்ட மக்களின் வாக்கு வங்கியை வளர்ப்பதற்காக தமிழக அரசு மற்றும் மத்திய அரசு இரண்டுமே வெறித்தனமாக களமிறங்கியுள்ளன. இவர்கள் அப்படி களமிறங்கி போட்டி போட்டுக் கொண்டு மக்களுக்கு உதவிகள் செய்தாலும் கூட வாழ்த்தலாம். ஆனால் நடப்பதோ ஈகோ யுத்தம். வெள்ளம் வரும் முன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து மக்களை காப்பாற்றவில்லை, வெள்ளம் வந்த பின் உரிய மீட்பு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று தமிழக அரசு பாஜகவையும், இப்படி வெள்ளம் வந்து மக்கள் சீர்குலைந்து கிடக்கும் நிலையிலும் உரிய நிவாரணத் தொகையை தராமல் அலட்சியமும் ஆணவமும் காட்டுகிறார்கள் என்று மத்திய அரசு மீது திமுகவும் மாற்றி மாற்றி குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் மீட்பும் நிவாரணமும் முழுமையாக கிடைக்காமல் போயிருப்பது மட்டும் இல்லாமல் தங்களை வைத்து இவர்கள் தேர்தல் அரசியல் பண்ணுகிறார்கள் என்று மக்கள் கடும் கடுப்பில் இருக்கிறார்கள். உதயநிதி உள்ளிட்ட தமிழக அமைச்சர்களோடு பாஜக நிர்வாகிகள் மோதிக்கொண்டிருந்த நிலையில் இப்போது தெலுங்கானா கவர்னரான தமிழிசையும் இந்த கோதாவில் இறங்கியுள்ளார் திமுகவுக்கு எதிராக. தூத்துக்குடி மாவட்டம் வந்த அவர் மீடியாவிடம், தென் மாவட்டங்களில் பல இடங்களில் கடந்த 16ஆம் தேதியே மழை ஆரம்பமாகிவிட்டது. சென்னையில் சமீபத்தில் கனமழை பெய்து பெரும் பாதிப்பு ஏற்பட்டது. அதை அனுபவமாக கொண்டும் தென் மாவட்ட மழை எச்சரிக்கையை கருத்தில் கொண்டும் சரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ளப்பட்டிருக்க வேண்டும். குஜராத்தில் புயல் மழை வருகிறது என்றவுடன் தாழ்வான பகுதியில் உள்ள 1 லட்சம் பேர் அப்புறப்படுத்தப்பட்டு பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டனர். ஒடிஷாவில் சைனி புயல் வந்தபோது 10 லட்சம் பேர் அப்புறப்படுத்தப்பட்டு உயிரிழப்புகள் இல்லாமல் தடுக்கப்பட்டது. ஒடிஷா மாடல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் என அறிவித்தார்கள். ஆனால் இங்குள்ள திராவிட மாடல் கனமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காமலும் கனமழை பாதிப்பினை சமாளிக்க முடியாமலும் திண்டாடும் மாடலாக மாறிவிட்டது. மக்களை காப்பாற்றுவதில் தமிழக அரசு தோல்வியடைந்துள்ளது. 18ஆம் தேதி மக்கள் பரிதவித்துக் கொண்டிருந்த போது வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை முதல்வர் சந்திக்க வேண்டும். ஆனால் மக்களோடு முதல்வர் என கோயம்புத்தூரில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ளார். அதற்கு அடுத்த நாளும் வரவில்லை. கூட்டணி கட்சிக்காக டெல்லி சென்று விட்டார். பிரதமரை பார்க்கத்தான் சென்றதாக கூறுகிறார். அப்படியென்றால் கூட்டணி கட்சி நிகழ்ச்சிகளில் அவர் கலந்து கொள்ளவில்லையா? மழை நீரை சேமிப்பதற்கோ பெய்யக்கூடிய மழை நீரை வரும் காலத்தில் விவசாயிகளுக்கு பயன்படுத்துவதற்கு அரசு என்ன முயற்சி எடுத்தது? மத்திய அரசை குறை கூறுவது விட்டுவிட்டு மாநில அரசு என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது என்பதை முதல்வர் கூற வேண்டும். மக்கள் இந்த வெள்ளத்தில் தங்களது வாழ்க்கையை தொலைத்திருக்கக்கூடிய சூழலில் முதலமைச்சர் இந்த மாவட்டத்தில் செலவழித்த நேரம் எவ்வளவு? முதலமைச்சர் இங்கே எத்தனை மணி நேரம் செலவழித்தார்? சென்னை கனமழை பாதிப்பின் போது மீட்புப் பணிகள் நிவாரணம் வழங்கலில் காட்டிய அக்கறை வேகத்தை இங்கு காட்டவில்லை. தென் மாவட்ட மக்களை மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் தமிழக அரசு நடத்துகிறது என்று சாடியுள்ளார். அரசியல் தலைவர்கள் மாறி மாறி தூற்றுவது இருக்கட்டும், மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதே முக்கியம். மேடம், அமைச்சர் உங்களுக்கு ஸ்வீட் ஊட்டி விட்டதை நாங்க மறக்கல. பாஜக கார்த்தியாயினியை டேமேஜ் செய்யும் திமுக கிளம்புது புதிய பூதம். வேலூரில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அந்த கட்சியின் மாநில பொதுச் செயலாளரும் வேலூர் முன்னாள் மேயருமான கார்த்தியாயினி இப்போதைய மேயர் சுஜாதா குறித்து கடுமையாக விமர்சித்திருக்கிறார். இதுபற்றி பிரபல இணையதளம் அவரிடம் கேட்டபோது வேலூர் மாமன்ற கூட்டரங்கில் சபைக்கே சப்தம் இல்லாத நபர்கள்தான் உட்கார்ந்திருக்கிறார்கள். சிறப்பாளராக அழைக்கப்படும் நபர் மேயருக்கான பிரதான இடத்தில் உட்காரக்கூடாது. பக்க வரிசையிலோ பார்வையாளர்கள் அமரும் இடத்திலோ தான் உட்கார வேண்டும். இதுதான் மரபு. இதெல்லாம் மேயர் சுஜாதாவுக்கு தெரியவில்லை.